ஒரு அழகான கிராமத்துல முருகேஸ்வரிங்கிற பாட்டி வசிச்சு வந்தாங்க. ஏங்கண்ணே, பாலெல்லாம் சரியா அளந்து ஊத்துங்க சரியா? எவ்வளோ பால் என் மாடு கறக்குது பார்த்தீங்களா? கரெக்டான அளவு அளந்து ஊத்துங்க. அப்புறம் என் காசு தான் வீணாக போகும். நான்லாம் அப்படி ஏமாற்றி பொழைக்கிறவன் கிடையாதுமா. எது சரியா இருக்கோ அதை அப்படியே கொடுக்குறவன். அதே மாதிரி நீங்களும் என்கிட்ட இருக்கணும். அவ்வளவுதான் எனக்கு. மற்றபடிலாம் நான் எதையும் யோசிக்க மாட்டேன். அட, ஊர் முழுக்க தொலைவுனா அந்த கிழவி என்ன பாலில் தண்ணி ஊற்றிக்கிட்டு இருக்கு? ஏ லூசு கிழவி, எதுக்கு பாலில் இவ்வளோ தண்ணியை ஊற்றிக்கிட்டு இருக்கிற? உனக்கு என்ன பைத்தியம் கீத்தியம் பிடிச்சிருச்சா? பாலில் போய் தண்ணியை ஊற்றிக்கிட்டு இருக்க? அட கடவுளே, இந்த அம்மா இத்தனை நாள் வரைக்கும் இப்படி தான் பண்ணிட்டு இருந்துச்சா? எதுக்குமா பாலில் தண்ணி ஊற்றி வைக்கிற? ஐயையோ, தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க. எனக்குள்ள பால் சிந்திருச்சுன்னு அங்கே ஊத்துனேன். இந்த பையன் அதை பார்த்துட்டு தப்பா நினச்சிக்கிட்டேன் போல. நீங்கள் வேணா அவன்கிட்ட கேளுங்க எங்கே ஊத்துனேன்னு. ஏன்டா கருவாயா, நான் தண்ணி என்ன இங்கேயா ஊத்துனேன்? உன் வாயை திறந்து சொல்றா. அந்த ஆள் தப்பா நினச்சிக்கிட்டு என்னைய கேட்குறான் பாரு. ஏ இந்தாயா, எங்கள் பாட்டி ஏதாவது பேசுன உனக்கு மரியாதை கெட்டு போயிரும் பார்த்துக்க. எங்கள் பாட்டி ஒன்றும் தண்ணியை கீழேயும் ஊற்றலை, அந்த இதுலேயும் ஊற்றலை. இந்த செகண்டாக ஒரு டின்னு மாதிரி ஒன்று வச்சிருக்க பார்த்தியா, அந்த பால், அந்த பாலில் தான் ஊற்றுனாங்க, புரியுதா? ஐயையோ, அடே அமைதியா இருடா, லூசு பையன் மாதிரி பேசிக்கிட்டு இருக்காத. இத்தனை நாள் வரைக்கும் இந்த மாதிரி தான் நடந்துட்டு இருந்திருக்கு. நான் தான் ஏமாந்து உங்களுக்கு காசு கொடுத்துட்டு போயிருக்கிறேன். நானும் பார்த்துருக்கேன், கறக்கிறப்ப கம்மியாக இருக்கும் பால், ஆனால் இங்கேருந்து எடுத்துகிட்டு போகிறப்ப மட்டும் லிட்டர் கணக்கு நிறையா இருக்குது. அதை யோசிக்காமல் விட்டுட்டேன் பாரு இத்தனை நாள் உங்கள் மேலே இருக்க நம்பிக்கையில். இனிமேலாம் எனக்கு இங்கே பால் எடுக்க முடியாதுப்பா, நான் கிளம்புறேன் இப்போவே. அடே அங்கே பாரு, அந்த ராஜா போயிட்டான் பாரு. இனி பால் எடுக்க யார் வருவா? நிறையா பேத்துட்டு இந்த மாதிரி பண்ணி பண்ணி என்னைய மாட்டி விட்டதே நீ தான் பார்த்துக்க. உனக்கு மூணு வேளைக்கு சோறு போடணும், அதை ஞாபகத்தில் இருக்குல்ல, அதை வச்சு பேசு. அட விடு கிழவி, நான் தெரியாதனமாக சொல்லிட்டேன். நீ ஏதோ வேற கேட்குறேன்னு நினச்சி நான் வேறைய சொல்லிப்புட்டேன். இந்த ராஜா இல்லைன்னா கூஜான்னு வருவேன், விடு. உனக்கு ஒரு விஷயத்த சொல்லலான் தான் வந்தேன். இங்கே பக்கத்தில் ஒரு செப்டி டேங்க் மாதிரி ஒரு குளம் இருக்குது தெரியுமா? அது சாக்கடை குளம்னு சொல்கிறாங்க. ஆனால் அதுக்குள்ளே மீன் எப்படி சக்கடியான மீன் இருக்குது கிழவி. அதான் நான் என்ன பண்ணலாம்னு நினைக்கிறேன், அந்த மீனெல்லாம் பிடிச்சிட்டு வந்து நம்ம பெசாட்டு இங்கே விற்கலாமா? விற்றோன்னா நமக்கு நிறையா காசு கிடைக்கும், நம்மளும் கஷ்டப்படவே தேவையில்ல. என்ன சொல்கிற? பேராண்டியே, நீ இன்னைக்கு தான் உருப்படியான விஷயத்த சொல்லியிருக்க. மொத போய் அதை பண்ணிட்டு வா. அந்த மீனெல்லாம் நிறையா பிடிச்சிட்டு வா. இங்கே விற்றோம்னா எல்லாரும் நல்லா வந்து வாங்குவாளுக. அதுவும் அந்த மாதிரி மீன்லாம் ஒரு கிலோ ஐம்பது ரூபானே போடலாம் பார்த்துக்க. போட்டோம்னு வச்சுக்க வியாபாரம் பிச்சுக்குண்டா. இப்போ மட்டும் உனக்கு பல்லு நாலு முழத்துக்கு நீளுமே. சரி சரி, நான் போய் அந்த குளத்துல மீனை பிடிச்சிட்டு வரேன், யாரும் பார்க்காததுக்கு முன்னாடி. நீ யாருக்கிட்டையும் உளறி வச்சிடாத.
ஆஹா, எவ்வளவு மீன்! ஏய் பெரிய மீனே, கொஞ்சம் நில்லு. உன்னைய புடிச்சேன்னு வச்சுக்க, அப்புறம் விடவே மாட்டேன். ஒழுங்கா நீயே நின்று என் கூடைக்குள்ள வந்து விழுந்துரு. உனக்கு எவ்வளவு திமிரு, நான் சொல்லியும் நகர்ந்து போற. இப்போ பிடிக்கிறேன் பாரு உன்னைய. ஐயோ, நழுவி நழுவி போகுதே. பிடிச்சிட்டேன். ஐயோ, திருப்பி உள்ளேயே விழுந்துருச்சே. என் மீன் குண்டாத்தி, உன்னை எனக்கு பிடிச்சி காட்டுறேன்டி, இருடி மீன். அட, இந்த குண்டாத்தி மீன் ரொம்ப என்னை அலைய வைக்குதே. அவ்வளோதான், உன்னைய பிடிச்சிட்டே இரு. என் குண்டாத்தி மீன், இன்ன வரைக்கும் என்னை எப்படி அலைய விட்ட, இப்போ என் கையில எப்படி துள்ளிக்கிட்டு இருக்க பாத்தியா? இதுதான் விதிங்கிறது. மேய்க்கிறது எருமை, இதுல என்னடா பெருமை? கருவாயா, ஒழுங்கா நீ விட்டுட்டு போயிரு, அப்புறம் உனக்கு நடக்கிறதே வேற பத்துக்க. ஏய், நீ எவ்வளோ கெஞ்சினாலும் உன்னை விட மாட்டேன். இன்னைக்கு நீ யார் வீட்டு குழம்புல கொதிக்க போறியோ? வா வா போலாம். பரவாயில்ல, இன்னைக்கு நிறைய மீன் தான் பிடிச்சிருக்கோம். நம்ம எதிர்பார்த்ததை விட நிறையாவே கிடச்சிருக்கு. இன்னும் இந்த குளத்துல மீனெல்லாம் இருக்கு. அந்த மீனெல்லாம் எடுத்துட்டு அவங்க வீட்டுக்கு கிளம்புனா. ஏ கிளவியே கிளவியே, சீக்கிரம் வெளியே வா. பேராண்டியே, எவ்வளவு மீன் பிடிச்சிருக்க நீ. என் பேராண்டி திறமசாலி தான். என்ன ஒன்று முட்டைக்கண்ணு மூக்கு ஒழுகும், அவ்வளவுதான். மற்றபடியே கருவாயன் பேராயன் ரொம்ப திறமசாலித்தேன். ஏ கிளவி, நீ புகழ்றியா இல்லை திட்டுறியா? ஒன்றும் புரிய மாட்டேங்குது. நீ இன்னும் என்னை புகழெல்லாம் வேணாம். ஒழுங்கா அந்த மீனெல்லாம் எடுத்துகிட்டு போய் சீக்கிரம் கடையை போடு. எல்லாம் வந்து வாங்கிட்டு போகட்டும். அப்புறம் கொச்ச வாடை வந்துடும் பார்த்துக்க இதில். சரி பேராண்டிய, இப்போவே கிளம்புறேன் பாரு. மீனோய் மீனோய், ஒரு கிலோ ஐம்பது ரூபா மீனோய். அட, ஐம்பது ரூபாய்க்கு ஒரு கிலோ மீனா? எப்படிங்க ஐம்பது ரூபாய்க்கு தரீங்க? பக்கத்து கடையிலெல்லாம் நூற்றம்பது ரூபா சொன்னாங்க. நீங்கள் மட்டும் எப்படி ஐம்பது ரூபாய்க்கு தரீங்க? கட்டுப்படி ஆகுமா? ஆமாம் ஆமாம், இது பூராமே இங்கிட்டு தானே சாக்கடையில் பிடிச்சது. அப்போ அவளுக்கு தானே கொடுக்க முடியும். என்னது, சாக்கடையில் பிடிச்சிங்களா? ஐயையே, சாக்கடையில் பிடிச்சிட்டு வந்தா வைக்கிறீங்க? ஐயையே அக்கா, அப்படி இல்லை. எங்கள் பாட்டி உங்ககிட்ட சொல்லாமல் சொல்லுது. இதை சாக்கடையிலையா நாங்கள் பிடிச்சிட்டு வந்து வித்துற போகிறோம்னு சொல்லாமல் சொல்லுது. அதை நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்களே. இது நல்லா கடல் மீனுக்கா. அப்படியா? சரி சரி, எனக்கு ஒரு கிலோ கொடுக்குறீங்களா? நல்லா மீன் ஃப்ரெஷ்ஷாக இருக்க மாதிரி தான் இருக்குது பார்த்தா. அடடே, என்ன ஒரு கிலோ மீன் ஐம்பது ரூபா தானா? பரவாயில்ல, எனக்கு ரெண்டு கிலோ போடுங்க. என் பிள்ளைங்களுக்கு மீன்னா ரொம்ப பிடிக்கும் பார்த்துக்கங்க. பரவாயில்ல கொடுங்க. எல்லாருமே அந்த மீனை ரெண்டு கிலோ மூணு கிலோன்னு அந்த கிராம மக்கள் எல்லாரும் வாங்கிட்டு போனாங்க. ஏ கிளவி, இன்னும் மூணு கிலோ மீன் இருக்கும் போல. இது என்ன பண்ணுறது, வேஸ்ட்டாக இருக்கே. நம்மளும் இந்த மீனை திங்க முடியாது. என்ன கிளவி பண்ணுறது? பேராண்டிய, நான் நல்ல நல்ல ஐடியாவெல்லாம் வச்சுருக்கிறேன் பாரு. இதை வச்சு மீன் பிரியாணியை போட்டுருவோம். என்ன சொல்கிற? மீன் பிரியாணியும் போட்டுட்டு அது கூட மீனையும் பொரிச்சு வச்சோம்னா எல்லாரும் வந்து வாங்கி தின்னுக்குவானுங்க. மீனை பிரியாணி மாதிரி போட்டோம்னா அவ்வளோவா அந்த மீனில் வாடை வராது. பரவாயில்ல கிழவி, உனக்கும் மூளை இருக்குன்னு அப்பப்போ நிரூபிக்கிற. சரி சரி, இதெல்லாம் எடுத்துகிட்டு போய் சீக்கிரம் அந்த பிரியாணியை பண்ணு, பொரி எல்லாத்தையும் பண்ணு, வேமா போ.
அவங்க நைட்டு நேரத்துல அந்த மீன் பிரியாணி கடையும் மீன் பொரியல் கடையும் வச்சாங்க. இந்த கிழவி, உன்னை நம்பி தான் இந்த கடையை போட்டிருக்கிறேன். எவனாவது வாங்காம இருக்கட்டும், அப்புறம் இருக்குது உனக்கு. இதுக்கு வேற்கனவே இரநூறுவாய்க்கு செலவு பண்ணி வச்சிருக்கேன். பேராண்டி, நீ வேணா பாரு, எல்லாரும் முந்தி அடிச்சுக்கிட்டு ஓடி வருதுங்களா இல்லையான்னு மட்டும் பாரு. எல்லாத்துக்கும் இந்த பிரியாணி பிடிக்கும் பாரு பேராண்டியே. அடடா, மீன் பிரியாணியா? எனக்கு ரொம்ப பிடிக்கும்ப்பா. எனக்கு ஒரு தட்டு, என் கணவருக்கு ஒரு தட்டு கொடுக்குறியா? கூடவே அந்த மீன் பொரியலும் ரெண்டு ரெண்டு வச்சு கொடுப்பா. ஆ, இந்தா வச்சு கொடுக்குறேன்க்கா. மீன் பொரியலும் மீன் பிரியாணியும் சேர்த்து வெறும் ஐம்பது ரூபா தான். எல்லாத்தையும் வாங்கி சாப்பிடுங்க வேணுங்கிற அளவுக்கு. பரவாயில்லையே, மீன் பிரியாணியும் மீன் பொரியலும் சேர்த்து ஐம்பது ரூபாய்க்கு தான் தரீங்க. பரவாயில்ல. அப்போ ஒரு பிரியாணி விலையே முப்பது ரூபா, மீன் விலை இருபது ரூபாய்க்கு கொடுக்குறீங்க. ரொம்ப நல்ல விலை தான்ப்பா. ஏழை மக்கள் எல்லாருமே ஈஸியாக வாங்கி சாப்பிட்டுக்குவாங்க இல்லையா? அவங்களும் அந்த பிரியாணியெல்லாம் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. தம்பி, உன் பிரியாணியெல்லாம் நல்லா தான்ப்பா இருக்கு. ஆனால் ஏதோ ஒரு வாடை தான் அதில் அடிச்சுக்கிட்டே இருக்கு பார்த்துக்க. ஐயோ, அந்த வாடையெல்லாம் இருக்காதுங்கம்மா. இப்போ தானே பிடிச்சேன், அதனால ஏதோ அந்த மாதிரி ஏதாவது ஸ்மெல் அடிக்கும், மற்றபடி ஒன்றும் கிடையாது. இதெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக வெட்டுறதுமா, அப்படிலாம் குறை சொல்லாதீங்க. உன்னைய குறை சொல்லலைப்பா, நாங்கள் இருக்கிறத சொல்கிறோம். மற்றபடி உன் பிரியாணி நல்லா தான் இருக்குது. சரி சரி, புடி, நூறுரூபா ஆச்சுல்ல, இந்தா நூறுரூபா. கிளவி, இதை ஒரு பிரியாணியை நாய்க்கு வச்சாரே, நம்மளும் சாப்பிட முடியாது. ஆமாம் பேராண்டி, இதை மனுஷன் சாப்பிடுவானா? போய் நீ அந்த நாய்க்கே வச்சிருப்போ. இந்த சாக்கடை மீன் பிரியாணியை மனுஷன் சாப்பிடுவானா? ஏ நாயே, நீ சாப்பிடலாம். புடி, இந்தா நாயே, இந்த மீன் பிரியாணியை உனக்கு தான் கொண்டு வந்திருக்கிறேன், நல்லா கொட்டிக்க. இந்தா தின்னு. போடா கருவாயா, உன் சாக்கடை பிரியாணி நீயே தூக்கிட்டு போடா. அட என்ன தைரியம் உனக்கு, பிரியாணியை எத்தி உதப்ப. இந்த காலத்துல சோறே உனக்கெல்லாம் வைக்க மாட்டாங்க. நான் வச்சேன்ல, என்னைய சொல்லணும். ஆமா ஆமா, நீ இந்த சாக்கடை பிரியாணி வச்சதுக்கு உன் மூஞ்சிலே தூக்கி அடிச்சுக்கடா. நீ எல்லாம் ஒரு ஆளுன்னு பிரியாணி வைக்கிற மூஞ்சியை பாரு. போடா, தர்மம் பண்ற மூஞ்சியாக்கும் இதெல்லாம். இன்னொரு தடவை தட்டை தூக்கிட்டுக்கிட்டு வந்த உன் தொடையை பிடுங்கி புடுவேன் பத்துக்க. போடா அங்கிருந்து. அவனும் அங்கேருந்து ஓடி போயிட்டான். ஒரு நாள் அந்த குளத்துல மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்கப்ப அங்கே ரெகுலராக வாங்குற அக்கா அந்த பார்த்துட்டாங்க. ஐயோ, இவ இத்தனை நாள் அந்த சாக்கடை குளத்துல தான் மீனை பிடிச்சிட்டு வந்து வித்துட்டு இருக்கானா? சீச்சி, நானும் இத்தனை நாள் அது தெரியாம வாங்கிட்டு இருந்திருக்கேனே. ஐயோ கடவுளே, ச்சே. பாட்டிமா, மீனா நறுக்கிட்டு இருக்கீங்க? உங்ககிட்ட சில கேள்விகளை கேட்கலான்னு வந்தேன். பாட்டிமா, நீங்க அந்த மீனெல்லாம் சாக்கடை குளத்துல இருந்து தானே பிடிக்கிறீங்க? அந்த மீன் ரொம்ப ருசியா இருக்கும் பாட்டிமா. நான் கூட என்னமோ நினைச்சேன், பரவாயில்ல அந்த குளத்துல இருந்து பிடிக்கிற மீன் ரொம்பவே ருசியா இருக்குது. நாளையிலேருந்து ரெண்டு ரெண்டு கிலோ வாங்கலான்னு இருக்கேன். இவ சொன்னா நம்பவே மாட்டேங்கிறா, நீங்களாச்சும் சொல்லுங்களேன். அட ஆமாம்மா, அவங்க சொல்றது உண்மைதான். இது சாக்கடை குளத்துல இருந்து தான் பிடிச்சது. ஆனா ருசி நல்லா இருக்குல்ல. இதைத்தான் நானும் சொன்னேன். இன்னைக்கு இந்த பையன் தான் என்னைய தடுத்துட்டான் பாத்துக்க.
ஏ கிழவி, வாயை மூடி தொலை, வாயை திறக்காத கிழவி.
இனிமேல் நல்லா வாங்கிக்கோங்க என்ன. அக்கா, நான் சொன்னேன்ல, நான் சொன்னப்ப நீங்க நம்புனீங்களா? அவங்க வாயிலேருந்தே உண்மை வந்துருச்சு பாத்தீங்களா?
ஏண்டா கருவாயா, இத்தனை நாள் எங்களுக்கு சாக்கடை மீனை கொண்டு வந்து ஐம்பது ரூபான்னு போட்டுட்டு ஏமாத்திட்டு இருந்தியா? உனக்கெல்லாம் அறிவே இல்லை. இந்த மீனை நீ திம்பியாடா, இல்லை உங்க பாட்டியை தான் திங்க விடுவியா? சி, இத்தனை நாள் எதை வாங்கி சாப்பிட்டு இருந்தேன். எல்லாம் நேத்துங்க, ஐம்பது ரூபாய்க்கு ஒண்ணுமே பல்ல காட்டிட்டு வந்து வாங்கினது நீங்க தானே, என்ன சொல்றீங்க? நீ கடை போட்டதே தப்பு, இதுல எங்களை குறை சொல்றியா? இன்னைக்கு உனக்கு சரியான தண்டனை இருக்கு. சீக்கிரம் சீக்கிரம் இந்த மீன்ல செஞ்ச பிரியாணியை நீங்க தான் ரெண்டு பேரும் முதல்ல சாப்பிடணும். நல்லா சாப்பிடுங்க உக்காந்து. ஐயையோ அக்கா வேணாக்கா, விட்டுருங்கக்கா. இந்த பிரியாணி எங்களால வாயிலே வைக்க முடியல, ஒப்பலையே. இப்படிதானே எங்களுக்கும் இருந்திருக்கும். நல்லா சாப்பிடு, இனிமேல் இந்த மாதிரி வியாபாரம் பண்ணுவ. இந்த கதையில ஒரு சின்ன கேள்வி. அந்த பையன் பிரியாணியும் அந்த மீன் பீஸையும் எவ்வளோ ரூபாய்க்கு வித்தான்னு மறக்காம நம்ம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மறக்காம நம்ம சேனலையும் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.